ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு வச்சு கொடுக்கணும்னா இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுங்க. அதே மாதிரி பிரேக் டைமுக்கு கூட ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற சமயம் ஏதாவது நம்ம ஸ்நாக்ஸ் எப்போ பார்த்தாலும் பிஸ்கெட்டு அது மாதிரி தானே கொடுத்து விட்றோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்களேன், ரொம்ப ஹெல்த்தியான இது. அது மட்டும் இல்லைங்க, நல்ல எனர்ஜி பால் மாதிரி இது. இது ஒன்று சாப்பிட்டா போதும், அவ்வளோ பசி கூட எடுக்காது, நல்லா சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இது மாதிரி வந்து இதில் வேர்க்கடலை உடச்ச கடலைலாம் போட்டு சேர்ந்ததுனால இது ரொம்ப உடம்புக்கு வந்து ஹெல்த்தியானது கூட. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சுவையான அவல் லட்டு, அந்த அவல் லட்டுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் நான் போட்டுக்கு சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து சிவப்பு அவல் தான் 2 கப் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒயிட் அவலாக இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு சிவப்பு அவலை வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஃப்ரைங் பேனில் வெறும் ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுத்து எடுத்துடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அது எவ்வளோ தூரம் வறுக்கணும்னா நல்லா வந்து அப்படியே உடச்சி பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அது மாதிரி வறுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம், நல்லா ஆறட்டும். அதே இதில் வந்து அதே ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு அரை கப்பு வந்து துருவின தேங்காய், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். துருவின தேங்காய் வந்து நல்லா வறுத்துக்கணும். ஏன்னா அந்த பச்சை இதெல்லாம் போயிட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் இதாகிட்ட பின்னாடி அதோட ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை, ஒரு கப்பு வந்து உடச்ச கடலை, உடச்ச கடலையும் வேர்க்கடலையும் சேர்த்து இதோட நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். அந்த இது ஆறுறதுக்குள்ள இந்த வந்து நம்மளுக்கு அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு. அதோட 2 ஏலக்காவையும் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடலாங்க. ஒரு ரவை பதம் மாதிரி வரும் பாருங்க, அந்த ஸ்டேஜுக்கு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு தட்டில் வந்து போட்டுக்கலாம். அதோட நம்ம உடச்ச கடலை, வேர்க்கடலை, தேங்காய்லாம் இது பண்ணியிருந்தோம்ல, ரோஸ்ட் பண்ணியிருந்தோம்ல, அதையும் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ இது மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு இதோட இதையும் சேர்த்துக்கலாம். இது பெரியவங்க கூட இது சாப்பிட்லாங்க, ஏன்னா இது ஹெல்த்தியான ரெசிபி தான். அதோட வந்து இப்போ வந்து 1 கப்பு வெல்லம், அதுக்கு வந்து 1/4 கப்பு தண்ணி, தண்ணி அதுக்கு மேலே வேணாம், 1/4 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். 2 கப்பு அவலுக்கு 1 கப்பு வெல்லம், அதோட 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சிட்டா போதும். அதோட நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு வச்சுக்கலாம். அதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு ஒரு 15 முந்திரி பருப்பு நல்லா போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு நிறைய நெய்யெல்லாம் தேவைப்படாதுங்க, மொத்தமாகவே 2 டீஸ்பூன் தான் நெய் தேவைப்பட்டுச்சு. அதோட வந்து இந்த பாகு நம்ம காய்ச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச பொடியும் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை கூட ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் சேர்ந்து கலந்தா போதும், ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்தது தான், வறுத்து பொடியாக்குனது தான். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா வந்து நம்மளுக்கு சூடாக இருக்க உடனே இது லட்டு பிடிக்க முடியாது, பயங்கர சூடாக இருக்கும். அதனால இதை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக பெசரி பெசரி ஃபுல்லாக கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. அதோட நம்ம முந்திரி பருப்பு வறுத்தோம் இல்லையா, அதுவும் இதோட சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அதோட ஒன்று ஒரு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கவும்ல லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. லட்டு நல்லா டைட்டாக வந்துடும் இப்போவே பிடிச்சாதான். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வெளியே வச்சு சாப்பிட்டா கூட இது வந்து கெடாமல் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு லட்டு பிடிச்சிக்க வேண்டியதாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.